காமெடி இல்லாத கலை நிகழ்ச்சியா?
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் இருபத்தி மூணாம் புலிகேசி பராக் பராக்.
পায়ের তুড়া হাতের পাল্লা থাকে যদি সিটি কলেজ চান দিয়ে যাবেন, তাতে সমান সমান তোমরা বাদাম পাবেন। বাদাম বাদামে দাদা কাঁচা বাদাম, আমার কাছে নেই বুবু ভাজা বাদাম, আমার কাছে পাবে শুধু কাঁচা বাদাম।
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
বাদাম বাদামে দাদা কাঁচা বাদাম, আমার কাছে নেই বুবু ভাজা বাদাম। বাদাম বাদামে দাদা কাঁচা বাদাম, আমার কাছে নেই বুবু ভাজা বাদাম। মোবাইলে বডি গুলো পাঁচ টাকা দাম।
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
டேய், யார் தாண்டா நீ?
நான் டீசென்டான ஆளு, என் கேங்ல நாலு ஃபுல்லு, நாய் சேகர் மட்டும் கூலு, என் மூளை தான் என். நீ யாருகிட்ட பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? நாய் சேகர்ங்கிற ஒரு டெரர்ட்ட பேசிக்கிட்டு இருக்க, டெரர்ட்ட.
நாய் சேகரா?
எஸ்.
உங்க பேரை மூணு தடவை திருப்பி சொல்லுங்க.
நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர். ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு. உறக்கம். மன்னர் வருவது கூட தெரியாமல் பகலிலே உறக்கமா உனக்கு?
மன்னர் மன்னா, வல்லவராயன் நம் மீது படையெடுத்து வருகிறார்.
என்ன? வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும். முழங்கட்டும் சங்கு. வெற்றிவேல் சொல்லுங்களா வீரவேல் என்று. வெற்றிவேல், வெற்றிவேல். என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா என் மம்மி வெஸ்டர்ன் கிளாசிக் டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ. அவங்க ஆட ஆரம்பிச்சா என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணனும் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
சூப்பர் தல, சூப்பர் தல. அதே மாதிரி நம்ம வடிவேல் சார் பாடாத பாட்டே இல்ல. புரிஞ்சிருச்சு, நிறுத்து. இப்ப என்ன உனக்கு? அவரு பாடின பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடணும், அவ்வளவுதானே? இப்ப பார்.
என்ன ராகத்துல பாட போற?
இது கலாரி ராகத்துல பாடலாம்னு இருக்கேன்.
டேய், என்னதான் சினிமால பாட்டு வந்தாலும் அதை என் தலைவன் பாடுற ஸ்டைல் இருக்கே, அது வேற ரகம்டா. எப்படி சொல்ற? நீ வேணா ஏதாச்சும் பாட.
பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்.
புளிய புடிச்சு காலை ஓடச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும்பா, அது எப்படி அமுக்கும்பா. அதிருத அதிருத உன் குத்தம், அதிருத அதிருத என் குத்தம்.
வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
சொத்தாலையா விட்டாத, தொட்டா தூக்கிட்டு துரத்தாத, கருத்தா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படுத்துக்குவேன் சொர்த்தால. ஏ சொத்தாலையா விட்டாத, தொட்டா தூக்கிட்டு துரத்தாத, கருத்தா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படுத்துக்குவேன் சொர்த்தால. இது ஜோக்கர்னா ஸ்பேடியஸ், ஸ்டோக்கர்னா கார்டியஸ், லோக்கல்னா பெரட்டி கிரட்டி ஆடனோட டான்ஸ். ஏ மாட்டிக்காத வந்து போஸ்ட் பறந்துட்டு பல்ச்சுன்னு பெஸ்ட் ஓட்டுல மோசம் உண்டா குண்டானு ஃபர்ஸ்ட்.
சாமி வேணாம் சாமி, போதும் சாமி, முடியல சாமி.
Wow, what a hilarious and entertaining ride that was. The funny fiesta has certainly left us all in stitches. Let's give a big round of applause and to the crew for bringing so much laughter and joy to the stage today.
யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மையெல்லாம் நிந்தன் செயல்கள் என்று இல்லை
என்ற bharathi யின் வரிகளுக்கேற்ப சீற்றமான கோலத்துடன் நீதியை நிலைநாட்ட நிஜமான கொற்றவையை நேரில் நிறுத்த வரும் எம்மாணவ குழுவை வரவேற்கிறோம்.